நினைவுகளை உருவாக்குவது கனவு. கனவு காணுங்கள், உங்கள் நினைவுகள் மலரும். எவ்வளோ சொல்றாங்க. என்ன கனவு காண்றது? கனவு காண்றதுனால எப்படி நம்ம வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய குறிக்கோள்கள் எதுவா வேணாலும் இருக்கட்டும், அதை அடைய நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உங்களுக்குள்ள அதுக்கு தேவையான தகுதியும் அதுக்கு தேவையான மற்ற வாய்ப்புகளும் உருவாகிக்கிட்டே இருக்கும். வாய்ப்புகளை நோக்கி காத்திருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப சாதாரணமான உயர்வை தான் அடையலாம். ஆனா வாய்ப்புகளை உருவாக்குறவன் உலகத்தையே ஆள்வான். அந்த உலகத்தையே ஆளணும் அப்படின்னா நிச்சயமா நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத உங்க வாழ்நாளுடைய ஒவ்வொரு நொடி நொடியாக பார்த்து யோசிச்சு அதை சிந்திச்சு அதை பற்றிய நினைவுலயே இருந்தீங்கன்னா நிச்சயமா அதை தேடி நீங்க போக வேணாம், அதுவே உங்களை தேடி வரும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவரை பத்தி நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் நிலவுல வந்து முதல் முதல்ல காலடி வச்சவர். அவருக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஏன் கனவு, வானத்துல இருக்க நிலா எப்படி இருக்கும், அங்க யாரா ஆள் இருக்காங்களா, அங்க போய் நம்ம பார்க்கணும், அங்க யாரா போக முடியுமா அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டே இருப்பாராம். அவருக்கு சின்ன வயசுல ஏற்பட்ட அந்த ஆசை, அந்த கனவு அவரை அதுக்கு தேவையானவற்றை நோக்கி போக வச்சுச்சு. தொடர்ந்து ஆஹ் அறிவியல் துறையில பெரிய சாதிச்சாரு. சாதிச்சது மட்டும் இல்ல, அந்த அறிவியல் துறையில அந்த நிலவுக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அதுக்கான பயிற்சியிலே இருந்தாரு. அந்த பயிற்சி அப்ப அவருக்கு ஒரு முறை ஒரு விபத்து ஏற்பட்டது. விபத்து ஏற்பட்டதுனால இனிமேல் அவரால் நிலவுக்கு போக முடியாது, அடுத்த முறை பார்த்துக்கலாம், எப்படி இருந்தாலும் இதுக்கு ஒரு ஆறு மாசம் ஆகும் அப்படின்னாராம். ஆனா அவருடைய ஆழ் மனதுக்குள்ள இருந்த அந்த கனவும் ஆசையும் வெறும் ரெண்டே மாதத்துல குணமடைந்து உடல் தகுதி முழுமையாக பெற வச்சுதான். அதுக்கப்புறம் அவர் போனார். ஆனா நீல் ஆம்ஸ்ட்ராங் வழங்கப்பட்டிருந்த வாய்ப்பு இரண்டாவதாக களம் இறங்குவதுதான். முதலாவதாக அவர் கிடையாது. நீல் ஆம்ஸ்ட்ராங் ஒரு கோ பைலட். அங்கிருந்து கட்டளை வருது, நிலவுல இறங்குங்கன்னு. ஆனா அவர் ஒரு வினாடி தாமதிக்கிறார். நிலவு எப்படி இருக்குமோ, வெளியில காத்து எப்படி இருக்குமோ, என்ன இருக்குமோ, இறங்குனா என்ன ஆகுமோ அப்படின்னு அவர் தாமதிச்சு அப்படியே ஒன்று இரண்டு மூன்று வினாடிகள் வருது. நான்காவது வினாடி அடுத்த கட்டளை நாசாவிலிருந்து வருது, நீல் ஆம்ஸ்ட்ராங் நெக்ஸ்ட். அவர் ஒரு வினாடி கூட தாமதிக்கல, உடனே அங்க இறங்கினாரு. உலக வரலாற்றுல யாராலையும் சாதிக்க முடியாத, யாராலையும் நினைச்சு பார்க்க முடியாத நிலவுல முதல் முதல்ல கால் வைத்த மனிதன் என்ற பெருமையை அவர் பெற்றார். அப்ப பெருமை பெற்ற அவரு அங்க சொன்ன ஒரு ஒரு வார்த்தை நாம நிச்சயமா மறக்க முடியாத ஒரு வார்த்தை.
என்னோட ஆசையும் என்னுடைய கனவும் எனக்கு தலைக்கு மேல இருந்த அந்த நிலவை இன்னைக்கு எனக்கு காலுக்கு கீழே வச்சிருக்கு. அதனால ஒவ்வொருத்தவங்களும் கனவு காணுங்க. உங்க கனவுகளை நோக்கி உங்க பயணத்தை தொடங்குங்க. உங்க பயணம் நிச்சயமாக வெற்றிகரமா முடியும்னு சொல்றாங்க. அதனால நீங்க உங்க வாழ்க்கையில என்ன அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒவ்வொரு வினாடியும் யோசிங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயம்.